உங்களுக்கு பிரெஞ்சு புரட்சி தெரியும், ரஷ்ய புரட்சி தெரியும். ஆனால் வேளாண் பொருட்களின் நிறங்களின் அடிப்படையிலான புரட்சிகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? நமது வணிகத்திற்கு மிக முக்கிய பங்காற்றக்கூடிய தங்க நூலான சணல் உற்பத்தியை பெருக்குவதற்கான தங்க நூலிலை புரட்சி, பழங்கள், தேன், தோட்டக்கலை பொருட்களின் உற்பத்தியை பெருக்குவதற்கான பொன் புரட்சி, அடுத்து வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தியை பெருக்குவதற்கான இளஞ்சிவப்பு புரட்சி, அடுத்து இறைச்சி மற்றும் தக்காளியின் உற்பத்தியை பெருக்குவதற்கான சிவப்பு புரட்சி, அடுத்து முட்டை மற்றும் கோழிகளின் உற்பத்தியை பெருக்குவதற்கான வெள்ளி புரட்சி, அடுத்து நாம் அணிவதற்கு ஆடைகள் தரக்கூடிய பருத்தியின் உற்பத்தியை பெருக்குவதற்கான வெள்ளி இலை புரட்சி, அடுத்து பால் உற்பத்தியை பெருக்குவதற்கான வெண்மை புரட்சி, அடுத்து கடுகு, சூரியகாந்தி போன்ற எண்ணெய் வித்துக்களின் உற்பத்தியை பெருக்குவதற்கான மஞ்சள் புரட்சி, அடுத்து நீல நிற கடலில் வாழக்கூடிய மீன்களின் உற்பத்தியை பெருக்குவதற்கான நீல புரட்சி, அடுத்து தோல் பொருட்கள், கொக்கோ, மரபுசாரா போன்ற பொருட்களின் உற்பத்தியை பெருக்குவதற்கான பழுப்பு புரட்சி, அடுத்து உரங்கள் உற்பத்தியை பெருக்குவதற்கான சாம்பல் புரட்சி, உணவு தானியங்களின் உற்பத்தியை பெருக்கக்கூடிய பசுமை புரட்சி. இத்துடன் நாம் அனைவரும் விரும்பி உண்ணக்கூடிய வட்ட வடிவில் உள்ள உருளைக்கிழங்கு உற்பத்தியை பெருக்கக்கூடிய வட்ட புரட்சி. சரிங்களா? இவ்வாறு இந்தியாவில் வேளாண் பொருட்களின் நிறத்தின் அடிப்படையிலும் வடிவத்தின் அடிப்படையிலுமான புரட்சியின் அடிப்படையிலான சில ஒன்வேர்ட் கொஸ்டின்ஸை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால 10ஆம் வகுப்பு மாணவர்கள் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி இந்த பகுதியை படிச்சுக்கோங்க. சரிங்களா?